குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பயிற்சி ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேருக்குமே சேத்தாப்புல பயிற்சி, பேர் சேத்தாப்புல உள்ள பயிற்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெண்களுக்கு செவ்வாய் பகவான் கண்டிப்பா முக்கியமா நல்லா இருக்கணும், ஆண்களுக்கு சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். இந்த ரெண்டு கிரகமும் பாருங்க பலத்தோட இருக்குது. ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ள என்னென்ன ராஜயோகம் இருக்கு அதுக்கான பதிவு தாங்க. ஏன்னா சுக்கிர பகவான் கால புருஷனுக்கு 2ஆம் இடத்துல ஆட்சி பலம், நட்பு கிரகமான செவ்வாய் பகவான் 29ஆம் தேதி வரை எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல தைரிய வீரியஸ்தானத்துல சூரியனுடைய வீட்டுல உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த ரெண்டு கிரகம் எப்படிப்பட்ட யோகம் இருக்கும்? அது இல்லாம செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். அப்ப இந்த சார யோகம் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போது இந்த 12 ராசிக்கும். கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். அது இல்லாம இந்த குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எப்போதுமே சரி மிதுன ராசிக்காரங்க பாருங்க, ஒரு புத்திசாலி குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மிதுன ராசி என்பர்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு விஷயத்த பல வாட்டி பயங்கரமா யோசிப்பாங்க. நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுனம், மிதுனம், மிதுனம். ஒரு அறிவாற்றல் இருக்கும் பாருங்க, பயங்கரமா அறிவா திங்க் பண்ணுவாங்க. இவங்க படிச்சிருக்கே மாட்டாங்க, ஆனா கணக்கு வழக்கம்னா பாருங்க அக்யூரேட்டா போடுவாங்க. நீ இப்படிதான் உன்னுடைய கேரக்டர்னா அதுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி எதுனா மிதுனம், மிதுனம், மிதுனம். ஒரு புத்திசாலியான குணம், பயங்கரமான ஒரு அறிவாற்றலான குணம், ஒரு திறமையான குணம் கொண்ட ஒரே ராசி மிதுன ராசி தாங்க.
அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் எப்படி உங்க வாழ்க்கைய மாத்த போகுது? ஜூலை மாசம் 29ஆம் தேதிக்குள்ளதாங்க இந்த பலனு. 26ஆம் தேதியே சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆயிடுவாரு. ஆனா செவ்வாய் பகவான் 29ஆம் தேதிக்கு அப்புறம் தான் பெயர்ச்சியே ஆவார். அப்ப 29க்குள்ள சுக்கிரனும் செவ்வாயும் உங்களுக்கு என்ன மாயாஜாலத்தை கொடுக்க போகுது? ஆசைக்கு சுக்கிரன், திறமைக்கு செவ்வாய். நல்லா பாருங்க, ஆசைக்கு சுக்கிரன், வீரத்துக்கு செவ்வாய். அப்ப ஆசையும் வீரமும் சேர்ந்தா ரெண்டு மனுஷனுக்கு மெயினா இது ரெண்டு தானே முக்கியம். அப்ப இது ரெண்டு கிரக பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில என்ன பண்ண போகுது ஜூலை மாசம் 29க்குள்ள, அதுக்கான பதிவு தான். வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்ம எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. ஆங்கில மாதம், தமிழ் பலன், தமிழ் மாத பலன் எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப பாருங்க, இந்த சுக்கிர பகவான் உங்க அமைப்பு பிரகாரம் என்ன கொடுக்க போறார், அது இல்லாம இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தான். மிதுனத்தை பொறுத்தவரை பாருங்களேன், கொஞ்சம் புதன் கொஞ்சம் வக்கரமாகறாருங்க இப்ப. ஏன்னா ஆல்ரெடி புதன் வந்து உங்க ராசியில இருந்தாரு, அது இல்லாம ராசியில குரு இருந்தாரு. எப்படி ராசியில குரு இருந்தாரு? இதுக்கு முன்னாடி விரைய குரு, ஒரு வருஷம் விரைய குரு தான். நிறைய பேருக்கு ஒரு வருஷம் விரைய குரு தான். விரைய குரு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, யார் ஜாதகத்துல குரு பகவான் சரியில்லையோ இல்ல சனி பகவான் சரியில்லையோ கண்டிப்பாக திருமணத்துல நிறைய பேருக்கு தடையை கொடுத்திருப்பார். முதல் விஷயம் நல்லா பார்த்துக்கணும், திருமணத்துல தடையை கொடுத்திருப்பாரு. இல்ல பணத்துல பொருளாதாரத்துல குரு வந்து பகை வீட்டுல சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருக்கும்போது இங்க பொருளாதார வருமான கஷ்டம் ரொம்ப, இந்த ஒரு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. மிதுனராசியை கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு நான் ஒரு அளவு தான் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சிருக்கேன், ஆனா அந்த அளவுக்கு மீறி செலவு அதுக்கு முன்னாடி பட்ஜெட்டா வந்து நிக்குது பாரு. அது மாதிரிதான் நிறைய பேருக்கு தடையை கொடுத்தாரு. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, பொருளாதார ரீதியாக ரொம்ப சிரமப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப பாருங்க, குருவும் சூரியனும் ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள அங்கேதான் சேர்ந்துருக்கும். அது ஒண்ணா. அது இல்லாம இந்த குரு பகவான் பாருங்க, இது நாள் வரைக்கும் போயும் அவர் உங்க ராசிக்கு வந்து அவர் நல்ல பலன் செய்யவே கிடையாது தெரியுங்களா? சில பேர் மிதுன ராசிலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, குரு வந்துட்டாரு நமக்கு வாழ்க்கையில எல்லாம் ஒரு அனுகூலம் வருதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே அனுகூலத்தை அவர் கொடுக்கவே கிடையாது. இது என்ன காரணம் சொல்லிடுறேன். நான் சொன்னல, இதான் மெயினா செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை மாத்த போது மட்டும் பாருங்க. ஏன் இப்ப இந்த செவ்வாய் பெயர்ச்சி இதுல நான் மேட்ச் பண்றேன்னா, செவ்வாய் தான் உங்க தலையெழுத்தை மாத்த போறாரு. ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்துல தான் போனார் குரு பகவான். எதுல? மிருக சீரிடத்துல போனாரா? செவ்வாய் இவனால எப்படிங்க இருந்தார்? நீசமா இருந்தாருங்க. மறைஞ்சு போய் நீசமா பலம் இழந்து போயிருந்தாங்க. ஒரு தைரிய கிரகம் போய் மறைஞ்சு போச்சுன்னா உங்களை என்ன பண்ண முடியும்? எத்தனை பேருக்கு கடன் இருந்துச்சு தெரியுமா? எத்தனை பேருக்கு வேலை போணுச்சு தெரியுமா? கேளுங்க, சும்மா கேளுங்க. வேலையா, கடனா, பகையா, எதிரியா, வேலையா, தொழில, உத்தியோகத்துல பிரச்சனையா கேட்டீங்கன்னா அதுல எதுவுமே மாற்று கருத்தே சொல்ல மாட்டாரு, ஆமான்னு தான் சொல்லுவார்.
எனக்கு பொருளாதார பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு காசு பணத்துல வருமானத்துல பிரச்சனை இருந்துச்சு, எனக்கு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, எதிரி வந்துச்சு, தாய்மாமா ஒரு பிரச்சனை வந்துச்சு, சகோதர சகோதரி ஒரு பிரச்சனை வந்துச்சு, இட பிரச்சனை இருக்கு, எனக்கு வழக்கு பிரச்சனை இருக்குன்னு இந்த வார்த்தை தான் வருது தவிர வேற எந்த வார்த்தையும் வராது. படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மை. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் எழுதி எழுதி ரிசல்ட் கிடைக்காம தடுமாறுறாங்க தெரியுங்களா? ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டாங்க, மறு எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல. எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா? ஃபர்ஸ்ட் எனக்கு திருமணம் நடக்குமா? திருமணம் நடக்குமா? கணவனை மனைவிக்கு ஹெல்த் நல்லா இருக்குமா? கணவனுக்கு ஹெல்த் நல்லா இருக்குமா? இல்ல தொழில் நல்லா இருக்குமா? இதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும். எப்படி நம்ம சொந்த காலில் நிக்கணும், தொழில் பண்ணணும், இல்ல ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும், நல்ல வேலை தேடணும், நல்ல வேலை கிடைக்கணுங்கிற எண்ணம் தான் இப்ப யாருக்கு ஓடுது? மிதுன ராசி போயிட்டு இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே தடை போட்டுச்சு. நம்ம குரு சுக்கிரன் ஜோதிட எனக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே யாரு? மிதுனம் தான். இப்ப பாருங்க, டைமிங் பக்காவா இருக்கா? எப்படிங்க டைமிங் பக்காவா இருக்கு? எல்லாமே நீங்க ஜெயிக்க போறீங்க வாழ்க்கையில. எது வந்தாலும் என்னால ஜெயிக்க முடியுங்கிற தைரியம் வருது பாருங்க. செவ்வாய் கொடுக்குறாரு உங்களுக்கு. செவ்வாய் பகவான் நல்ல ஒரு பலமா இருக்கிறாரு. அப்ப நல்ல ஒரு யோகம் உங்களுக்கு டைம்ல வருது. பயங்கரமான ஒரு வெற்றி காலம் உங்களுக்கு வருது, தேடி வருது, பக்கவா இருக்கு. ஏன்னா சூரியனுடைய வீட்டுல செவ்வாய் நிற்கிறார். சூப்பர் யோகம், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் வேற, இனிமே நடக்கக்கூடிய விஷயம் வேற. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது பாத்துக்கோங்க. இப்ப நிறைய பேருக்கு பாருங்க, இந்த இட பிரச்சனை நிறைய பேருக்கு பாருங்க, கேளு பாருங்களேன். இடம், பூமி, வண்டி, வாகன செலவு நிறைய குடும்பத்துல நிறைய செலவு இருக்கும் பாருங்க. இப்ப இருக்காது பாருங்க. அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ வழக்கு சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து சூரியனுடைய வீட்டுல இருக்கார். அந்த சூரியன் போய் உங்க ராசி மேல இருக்காரு. அதனாலதான் அந்த வழக்கு பிரச்சனை சரியாகும்னு சொல்றேன். அரசாங்கம் மூலம் உள்ள வழக்குகள் சரியாகக்கூடிய நேரம் ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா சக்சஸ். இப்ப குரு எதுல போறாரு? திருவாதில போறாரா? திருவாதிரை யாருடைய நட்சத்திரம்? ராகு நட்சத்திரம். யாருக்கு ராகு யோகமா இருக்கா அவங்களாம் சூப்பரா டாப்பா இருக்கு. ஏன்னா 9ல ராகு இருக்கு மிதுனத்துக்கு. செம்மையா இருக்குங்க, பக்கவான பலன் கொடுக்க போறாரு. லாபம், சுபகாரியம், சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. இப்ப நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், நான் வெளிநாடு போய் நான் வேலை பார்க்கணும், இல்லை வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் அடையணும்னா கண்டிப்பா உண்டு. வேலை கிடைக்காதவங்களாம் ஏன் வேலை கிடைக்குன்னு நான் சொல்லணும்? என்ன காரணம் சொல்லுங்க? 6ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் சுக்கிர பகவானுடைய சாரத்துல பாரு. 5ஆம் வீட்டு அதிபதி சாரத்திலையும் 12ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல இருக்கார். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் ப்ரொமோஷன் கொடுப்பார், இங்கே வேலை பார்த்தாலும் இந்த செவ்வாயுடைய கிரக பயிற்சி 29ஆம் தேதிக்குள்ள நடக்கும். ஜூலை 29க்குள்ள ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வருது. பக்கவா பாத்துக்குங்க.
மிஸ் ஆகாது ராஜா, மிஸ்ஸே ஆகாது. கடன் அடைப்பீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாட்டை வேலை பார்க்க வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், இங்கே வேலை பார்க்க வேலை நல்ல ஒரு மாற்றம் வரும், இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஏதாச்சும் ஒரு செலவு பண்ண போறீங்க. ஆவணி மாசம் வீடு கண்டிப்பா மன போட்டாகணும், வாஸ்து போட்டாகணும், பாத்துக்குங்க, பக்காவா இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல பிடிச்ச பெண்ணை கணவன் பிடிச்ச திருமணமா பண்ணக்கூடிய அமைப்பு வருது, பக்காவா இருக்கு டைமிங். திருமணத்துல எந்த ஒரு தடையும் நம்ம சொல்லக்கூடாதுங்க, இனிமே சொல்லக்கூடாது. என்ன காரணம் சொல்லுங்க? திருமணத்துக்குள்ள அதிபதி யாருன்னா குரு. குரு ராகு நட்சத்திர போறப்ப யாருக்கு ராகு நல்லா இருக்கோ பக்கத்திலே பொண்ணு பார்த்து பக்கத்திலே உங்க ரிலேட்டிவ்குள்ள வரலாம். காதல சக்சஸ் ஆகலாம். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு எண்ணற்ற குழந்தை கிடைக்கலாம். தொழில பாருங்க, மிகப்பெரிய ஒரு லாபத்தை பார்க்கலாம். இப்ப படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் அரசாங்க வேலை எழுதுங்க, கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, எடுக்கணுமா வேணாமா, எடுப்போமா வேணாமா? கண்டிப்பா எடுங்க. ராகுடைய நட்சத்திரத்துல குரு போனா இங்க லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டு கிளப்புங்க, பக்காவா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். Share marketing, commission agency, real estate business, அதே மாதிரி பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, மெக்கானிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். தைரியமா இறங்கி அடிங்க. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி மட்டும்தான், தோல்வியே கிடையாது. மருத்துவ செலவே வராது. உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட இருப்பீங்க. இதான் ஃபர்ஸ்ட் பலனே. நல்ல ஒரு மாற்றம் வருது பாத்துங்க. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும். நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த செவ்வாயுடைய அனுகிரகமும் இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்க வரும்? இதுல மிருகசீரத்துல பிறந்தவங்க தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ஒரு திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி எடுத்த காரியம் வெற்றி. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில பாக்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் இப்பதான் பலமா இருக்கிறார். பூரத்துல சுக்கிரோட சாரத்தை போறாருங்க. ஆசைப்பட்ட விஷயம் நடக்க போகுதுங்க. வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, தொழில் உத்தியோகத்துல மாற்ற போறீங்க, படிப்புகளில் ஒரு மாற்றம் போறீங்க, எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா அமையுது. தசாபுத்தி நல்லா இருந்தா பக்கவா இருக்கும் பாத்துங்க. அடுத்து திருவாதிரத்துல பிறந்தவங்க பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. எப்படியும் பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. நிறைய கற்பனை அதிகமா இருக்கும். பயங்கரமான பிரம்மாண்டமான ஒரு யோகம் உங்களுக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில மாற்றம், தொழில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில உத்தியோகத்துல சேஞ்ச் பாக்குறது சூப்பரா இருக்கு. திருவாதிரையில பிறந்தவங்க ஒரு உலகை ஆளக்கூடிய திறமை வருது பாத்துக்குங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. சுப செலவு சுபகாரியம் குடும்பத்தை நடக்க போது, வேலை மாற்றம் தொழில் மாற்றம் நல்லதா வரப்போது பாத்துக்குங்க. இப்ப கரெக்டா பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க இதுலயுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போன குணமும் ரொம்ப நாகரிகமான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே புனர்பூசணத்துல பிறந்தவங்க பாருங்க, நல்ல ஒரு வெற்றியா வருது வாழ்க்கையில.
எப்படி பயங்கரமான ஒரு வெற்றி வருது. கலைத்துறை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், டீச்சிங் லைனு, அடுத்து பார்த்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நம்மளாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். எடுத்த காரியம் எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி வருது. ஏன்னா இனிமேதான் குரு போகக்கூடிய நட்சத்திரம் ராகு நட்சத்திரத்தை போறாரு. அப்ப எதுவுமே ஒரு பிரம்மாண்டமான ஒரு வேலையை பார்க்கக்கூடிய அனுகூலம் கண்டிப்பா அமையும். அப்ப வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. வரக்கூடிய செவ்வாய் பகவானுடைய கிரக பெயர்ச்சி மிதுன ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.